வணக்கம். நான் ஒரு தொழிலாளி. எங்களோட வாழ்வை எப்படி மேம்படுத்தணும்னு என்ற கருத்து. முதலாவது நாங்கள் ஒவ்வொருத்தரும் வீட்டு தோட்டத்தை நாங்கள் சரியாக செப்பனிட வேணும். இதை வந்து இந்தியாவில் பெரிய ஒரு ஐயாவும் சொல்கிறார், வீட்டு தோட்டத்தை ஒவ்வொருவரும் செய்வோமாக இருந்தால் பசி என்றது இருக்காது. அப்போ வீட்டு தோட்டத்தை நாங்கள் எப்படி சரியாக கொண்டு போகிறதுன்றதை ஒவ்வொருவரும் சிந்தித்து செயல்படுத்தணும். நான் இந்தியாவில் கண்ட சம்பவத்தை, நான் யூடியூப்பில் பார்த்த சம்பவத்தையே சொல்கிறேன். அப்போ அங்கே ஒவ்வொரு கிராமங்களையும் என்ன செய்யணும் என்றால் ஒவ்வொரு வீடுகள் தெரிவு செய்து அந்த வீடுகளில் வீட்டு தோட்டத்தை வளர்ப்பினோம். அவியல்ன்ற உற்பத்தி பொருட்களை ஒரு ஆள் வந்து எடுப்பார். அவியலுக்கு பராமரிப்புன்றதுக்கு மருந்து அடிக்கிறது, தோட்டங்களுக்கு நோய்கள், ஆடு மாடுகள் கோழிகள் எல்லாமே வளர்ப்பினோம். அப்போ அதுகளுக்கான நோய்கள் எல்லாம் வந்து அது அதுக்குரிய ஆட்கள் வந்து பார்த்துட்டு போவினோம். விற்பனை செய்கிறதுக்குன்றவர் வந்து அதை விற்பித்து கொண்டே போவார். மற்றது அந்த விற்பனை செய்கிற இடங்களில் எங்களுக்கு இப்போ நாங்கள் தோட்டம் செய்கிறோன்னா நாங்கள் எல்லா மரக்கறியும் நான் வச்சிருக்க மாட்டேன். என் வீட்டில் நான் கத்தரிக்காண்டும் மிளகாண்டும் வச்சிருப்பேன். அவர் அடுத்தவர் வெண்டிக்காயும் அதுவும் வச்சிருப்பார். அப்போ அவருக்கு வெண்டிக்காய் கத்தரிக்காத வரும், எனக்கு வெண்டிக்காத வரும். அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு அரச உத்தியோகத்தை நம்பர்களையும் எடுத்தோம் என்றால் அவியலுக்கு நாங்கள் கொண்டே இந்த மரக்கறியை கொண்டே கொடுக்கலாம். நாங்கள் வீட்டு தோட்டத்தை என்னென்றால் ஆரோக்கியமாக வாழலாம். நாங்கள் இயற்கை உரத்தை போட்டு மருந்து அடிக்காமல் அதுகளுக்கான விஷயம் இயற்கை விவசாயத்தை நாங்கள் செய்வோமா இருந்தால் மக்களுக்கென்ற ஒரு நோய் என்றும் வராது. அது ஒரு விஷயத்துக்கு நாங்கள் செப்பனிடலாம். மற்றது அதை விட நாங்கள் இப்போ ஒரு 50 பேர் இருக்கிறோம் என்றால் 50 பேரும் சேர்ந்து ஒவ்வொரு ஒரு ஏக்கரை வந்து நாங்கள் ஒரு அரசாங்கத்திட்ட போய் ஏஜி ஆஃபீஸ்கிட்ட போய் பதிவு செய்து நாங்கள் எடுத்து கொண்டு வந்து வாழ வைக்கலாம். அல்லது வேறு என்னென்றாலும் ஒரு பயிரை வச்சால் அதுவும் ஒரு கூட்டு முயற்சி. ஆனால் ஒவ்வொரு ஏக்கரும் அவரவருக்கு தான் உரிமை. அவரும் அதுக்கு சரிபிள்ளை பார்க்கணும். ஆனால் நாங்கள் 50 பேரும் என்றால் இன்றைக்கு நான் எனக்கு ஒரு வேலை என்றால் மச்சான் என் தண்ணியை காட்டு மச்சான் என்று சொல்லி போட்டு போகலாம், அதோட உறவு என்று சொல்லி போட்டு போகலாம். அப்போ இப்படியான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் செய்தோம் என்றால் நல்லா. மற்றது பண்ணை, இப்போ பால் பண்ணை என்று எடுப்போமா இருந்தால் நாங்கள் பால் மாடு வளர்க்கலாம். பால் மாடும் நாங்கள் அப்படித்தான், அதாவது 50-100 பேர் சேர்ந்து கொண்டு ஒரு பால் பண்ணையை நாங்கள் வளர்க்கலாம். அதாவது வெளிநாட்டு முறைமை மாதிரி தான் அந்த பண்ணையில் நான் வளர்க்கணுமென்று எதிர்பார்க்கிறேன். நாங்கள் இங்கே வந்து 5 மாட்டை ஒரு 2 மாட்டை ஒரு மாட்டை வேண்டி வேண்டி கொடுத்தால் அது சாகும், இல்லாட்டா அவிய அதை பராமரிக்க மாட்டோம் வேண்டு. அப்போ நாங்கள் இப்படியே ஒரு கூட்டு பண்ணைகளை நாங்கள் உருவாக்குவோமா இருந்தால் எங்களோட வாழ்வாரம் மேம்படும். மற்றது இறால் பண்ணைகள், மீன் வளர்ப்புகள். இந்த மீன் வளர்ப்புகளும் இப்படி செய்யலாம். நாங்கள் அதாவது 50-100 பேர் என்று சொல்லி ஒரு வளர்ப்பு, அதாவது வளர்த்தோம் என்றால் அதில் பெரிய ஒரு லாபத்தை எடுக்கலாம். அது கூடுதலாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியான பொருள் அந்த இறால், கொடுவா, கலவா, பெருநண்டு இப்படி வளர்த்தோம் என்றால் பயங்கர லாபம் பெறும். அதை நாங்கள் சரியாக ஒரு 50-100 பேர் ரெண்டு சேர்ந்து நாங்கள் செய்வோமா இருந்தால் எங்களோட வாழ்வாதாரம் பெரிய ஒரு இதுக்குள்ளே வரும்.
நாங்கள் தனியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடத்த 50 ஏக்கர் பண்ண ஒரு ஏக்கர் கொடுப்போமா இருந்தால் அவர் பிறகு அதில் ஒத்தாகும், அதுக்கான வைத்தியர் வர மாட்டார், அதுக்கான பராமரிப்புகள் எல்லாம் பிழையாக நடக்கும். அப்போ நாங்கள் ஒரு பெரிய ஒரு கூட்டு பண்ண மாதிரி ஒரு 50-100 பேர் ரெண்டு சேர்ந்து அதுக்கு அவைகளுக்கு ஒவ்வொரு ஏக்கர்களை நாங்கள் கொடுப்போமா இருந்தால் எங்களோட வாழ்வாரம் முன்னேறும் என்று இது என்ற கருத்து. நன்றி.